அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு 28ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024. கல்ஃப் தொடர்பான சில தகவல்கள், செய்திகள். அதாவது குவைத் பற்றிய ஒரு தகவல் செய்தி. தீ பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றாததால் குவைத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சுமார் 29 கடைகள் மூடப்பட்டுள்ளதாக குவைத் தீயணைப்பு படை அறிவித்துள்ளது. தீயணைப்பு உரிமம் பெறாதவர்கள் மற்றும் பாதுகாப்பு தரத்தை கடைபிடிக்காதவர்கள் என கண்டெடுக்கப்பட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குவைத்திகளுக்கு அதிக வேலைவாய்ப்பை ஏற்படுத்தும் வகையில் வெளிநாட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பு குறைந்து வருகிறது. குறிப்பாக தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் குவைத்திகளை அதிகம் பயன்படுத்துகிறார்கள். இதனால் மற்ற வேலைகளுக்கு மட்டுமே, சாதாரண வேலைகளுக்கு மட்டுமே வெளிநாட்டவர்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் இது நாளடைவில் அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. கத்தார் பற்றிய ஒரு தகவல். உலக சுற்றுலா தினத்தின் ஒரு பகுதியாக தோஹா மெட்ரோ மற்றும் டிராம் ஆகியவை அங்கு போகக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதாவது இலவச வசதி. தோஹா ஹமாத் விமான நிலையத்திலிருந்து செல்லும் பயணிகளுக்கு மெட்ரோ மற்றும் டிராமில் இலவச பயணம். இது 3 நாட்களுக்கு மட்டுமே. அநேகமாக மஸ்கட் பற்றிய ஒரு தகவல். டெங்கு காய்ச்சல் உள்ளிட்ட தொற்று நோய்களுக்கு எதிராக மஸ்கட் நகராட்சி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் 2024-25 ஆண்டிற்கான திட்டக்குறிப்பின்படி டெங்கு பாதிப்பு 93% குறைந்து விட்டதாக கூறப்படுகிறது. சுமார் 69,000 வீடுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு சென்று கொசு பாதிப்பு உள்ள பகுதிகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுத்ததனால் இந்த ஒரு வெற்றி கிடைத்ததாக மஸ்கட் நகராட்சி தெரிவித்துள்ளது. மேலதிக தகவல்கள், செய்திகள் உங்கள் இந்த சேனலில் அதிரைஜாஃபர் யூடியூப் சேனலில் வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.